Please subscribe Sadhguru Sai Creations.
பணத்தோட உறவு எப்படி இருக்கிறது? பணத்தை பற்றி எதிர்மறை எண்ணங்கள் இருக்குதா? பணம் நம்மளை பற்றி என்ன நினைக்கிது? பணம் நம்ம கூப்பிட்டா வருமா? என் மனசில் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வரவழைச்சுங்க. என்னுடைய மூதாதையர்களாக இருக்கட்டும், என்னுடைய பெற்றோர்களாக, உறவினர்களாக, அவங்க எல்லாரையும் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு சக்தியாக வாங்க வந்து என் பக்கத்தில் இருக்க சேர், என் லெஃப்ட் சைடில் இருக்க சேரில் வந்து உட்காருங்க. நான் ஒரு கார் வாங்க போகிறேன் அல்லது ஒரு வீடு வாங்குகிறேன், ஒரு இஎம்ஐ கட்டணும், அனுபவிக்கிறேன், அந்த காரையும் அனுபவிக்கிறேன், அந்த வீட்டையும் அனுபவிக்கிறேன். ஆனால் இஎம்ஐ கட்டும்பொழுது மனசு ஏன் சுணுங்குது? sadhguru sai creation நண்பர்களுக்கு சந்திரபானுவின் வணக்கம். பணத்தோட உறவு எப்படி இருக்கிறது? பணத்தை பற்றி எதிர்மறை எண்ணங்கள் இருக்குதா? பணம் நம்மளை பற்றி என்ன நினைக்கிது? பணம் நம்ம கூப்பிட்டா வருமா? பணத்திலே ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று சந்தோஷமான பணம், இன்னொன்று சோகமான பணம். தப்பான வழியில் வர பணம் சோகமான பணம். தப்பான வழியில்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு காம்பன்சேஷன் கவர்மெண்ட் கொடுக்குது. வீட்டில் ஏதோ ஒரு இழப்பு வந்ததோ அல்லது உயிர் இழப்போ அல்லது பொருள் இழப்போ, அதுக்காக கவர்மெண்ட்டு காம்பன்சேஷன் கொடுக்குது. என்ன தான் காம்பன்சேஷன் கொடுத்தாலும் அது சேட் மணி. ஏன்னா அது நம்ம சோகமணி. அது இதுவே நீங்கள் முயற்சி செஞ்சு பணம் சம்பாரித்து லாபம் கண்டுபிடிக்கிறீங்களா, அது சந்தோஷமான வழி. எல்லா மில்லியனரும் எல்லா பெரும் பணக்காரர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, பணம் வரும்பொழுதும் நன்றி சொல்லுவாங்க, அந்த பணத்தை செலவு பண்ணும்பொழுதும் அதை விட அதிகமாக நன்றி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த செலவுக்கான ஆதாரம் முன்னாடியே அவங்க அடைஞ்சிட்டாங்க. நான் ஒரு கார் வாங்க போகிறேன் அல்லது ஒரு வீடு வாங்குகிறேன், ஒரு இஎம்ஐ கட்டணும், அனுபவிக்கிறேன், அந்த காரையும் அனுபவிக்கிறேன், அந்த வீட்டையும் அனுபவிக்கிறேன். ஆனால் இஎம்ஐ கட்டும்பொழுது மனசு ஏன் சுணுங்குது? ஏன் அது மாதிரி சோகமாக இருக்கும், கஷ்டப்படுறோம்? இருக்கவே கூடாது. நன்றி சொல்லணும். நீங்கள் சொல்லி பாருங்கள், பணம் வரும்போதும் நன்றி, பணம் செலவு பண்ணும்போதும் நன்றி சொல்லி பாருங்கள், அதிக அதிகமாக பணம் வரும். உங்களுக்கு தான் இன்ஃபினிட்டி லூப் தெரியுமில்ல, அதையும் செய்யுங்க. அதே மாதிரி ஒருவேளை அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்குள்ளார ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்கோ, அப்போ அதை எப்படி சரி பண்ணலாம்? ஒரு இன்ட்ரெஸ்டிங் வழி இருக்குது. இப்போ அந்த பணம் உங்ககிட்ட எத்தாப்பில் உட்காந்துருக்குல்ல, சரி கொஞ்சம் முன்னாடி போய் உட்காருங்க, கூப்பிடுங்க அந்த பணத்தை. எவ்வளோ தூரத்தில் இருக்குது, கிட்ட இருக்கா, கலர் இருக்கா, அதை தொட முடியுதா?
ஓகே, பார்த்தீங்கல்ல, பணத்தை பற்றி பணத்துக்கிட்ட கேளுங்க, நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற? நான் உன்னை பற்றி தப்பாக சில விஷயம்லாம் நினச்சேன், இப்போ எனக்கு அது புரிஞ்சிருச்சு, அதை இன்னிலேருந்து எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீ வந்து என்னை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு யோசிங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? நீங்கள் வந்து பணத்துக்கூட போய் ஐக்கியமாகறீங்க. இதை நீங்கள் வந்து ஒரு கற்பனையில் தான் பண்ணுறீங்க, பணத்து கூட உள்ளார போயிடுறீங்க. இப்போ பணத்தோட மனசில் என்ன ஓடுது உன்னை பற்றி? இவ்வளோ தப்பாக அபிப்பிராயம் வச்சுருக்க, எப்படி நான் உன் கூட வருவேன், எப்படி நீ எதிர்பார்க்குற? நீ என்னை சந்தோஷமாக வரவேறு, அந்த பழசெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி போடு, நான் சந்தோஷமாக இன்றைக்கே வரேன், உன் கூடயே இப்பயே வரேன். யார் உங்கள் மனசில், என் மனசில் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வர வச்சுங்க? என்னுடைய மூதாதையர்களாக இருக்கட்டும், என்னுடைய பெற்றோர்களாக, உறவினர்களாக, அவங்க எல்லாரையும் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு சக்தியாக வாங்க வந்து என் பக்கத்தில் இருக்க சேர், என் லெஃப்ட் சைடில் இருக்க சேரில் வந்து உட்காருங்க. அதில் வேறு லெஃப்ட் சைடு தான் வைக்கணுமா, லெஃப்ட் சைடில் இருக்க சேரில் உட்காருங்கன்னு சொல்லுங்கள். அந்த சக்தியெல்லாம் திரண்டு ஒரு உங்கள் லெஃப்ட் சைடில் வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? உங்கள் எண்ணம் எல்லாம் கேதர் பண்ணிங்கள்ல ஒரு பாலா, அதை அவங்கக்கிட்ட கொடுங்க. இந்தாங்க, இது என்னுடைய எண்ணம் இல்லை, இது எல்லாம் உங்களது, உங்களுடைய சொத்து, இதை நீங்களே கொண்டு போங்க. இது வரைக்கும் என் கூட இது இருந்ததுக்கு நன்றி. இது எனக்கு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்தது. இது இருக்கிறதால தான் என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியல. இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் என்னை தடை போடுதுன்ற எண்ணத்தை எனக்கு அது உண்டாந்து கொடுத்துருக்கு. இந்த நிமிஷத்துலேருந்து நான் உங்களை உங்ககிட்டயே, உங்கள் சொத்து அதை உங்ககிட்டயே விட்டுடுறேன். இந்த நிமிஷத்துலேருந்து நான் ஒரு புது வாழ்க்கை வாழப்போகிறேன். என் மனசு வந்து ஜீரோ லெவலில் இருக்குது, எந்த தப்பான அபிப்பிராயமும் கிடையாது. இனிமேட்டு ஒரு அபிப்பிராயம் எல்லாம் நல்லதாக தான் இருக்கும். ஏன்னா இன்னிலேருந்து பணம் என் கூட வரப்போகுது. ஸோ அந்த மூதாதையர்கிட்ட கொடுத்துட்டு, அந்த சக்திகிட்ட கொடுத்துட்டு, அதுக்கு ஒரு நன்றி சொல்லி, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்களோ அங்கேயே இந்த சொத்தையும் எடுத்துகிட்டே போங்கன்னு சொல்லிட்டு பணத்து கூட கை கோத்து சந்தோஷமாக அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில் போகிறீங்க. இதை வந்து கற்பனை பண்ணி செஞ்சு பாருங்கள். மனசில் இருக்க பாரம் குறையும், உங்களுக்கு புது வழிகள் புலப்படும். ஏன்னா மனசில் இருக்க அந்த எதிர்மறை எண்ணங்கள் போயிட்டோன்னே நம்ம தான் திருப்பி நம்ம ஆழ் மனசு கதவை போய் தட்டிட்டோமே, அது உங்களுக்கு வழி காமிக்கும். ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம்னு ஒன்று சொன்னேன் இல்லை, மூளையோட அடிப்பகுதியில், அது உங்களுக்கு புது புது வழிகளை காமிக்கும். ஹாப்பி மணி கூட கையை கோத்து நீங்கள் வெளியில் போகிறீங்க. ஸோ உங்களுடைய Date with money நல்லா இருந்ததா? இதை செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் அடைய முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாம் எங்கேருந்து வருது தெரியுமா? இந்த மனசுலேருந்து, இந்த எண்ணங்கள்லேருந்து தான் வருது.
நல்ல எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள், என்னால் முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை, பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி, எல்லார்கிட்டேயும் அன்பு, இவ்வளோதான். வேறு பெரிய ராக்கெட் சயின்ஸோ கம்ப சூத்திரம்னு சொல்லுவாங்களா, கிடையாது. வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை கட்டாயம் நிறைவேற்றலாம். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.